நீ விரும்பும் உறவு அலட்சியப்படுத்தினால் நடக்காது உனக்கென படைக்கப்பட்டது உன்னை தேடி வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை நீ தவமாய் கேட்ட வேண்டுதல் இப்போது நிறைவே இனி ஆனந்த கண்ணிராக மாறப் போகின்றது நீ வைத்த பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போகவில்லை பிள்ளையே முகத்தில் சோகம் நீங்கி மனதில் சந்தோஷம் மலரும் மகிழ்வுடன் வாழ் என் அருள் நிழல் போல் உன்னை தொடர்ந்து காக்கும் சற்றே நேரத்தில் நீ விரும்பும் உன்னுடைய உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது எந்த உறவு உன்னிடம் நீண்ட காலம் இருக்க வேண்டும் என்று என்னிடம் வேண்டி நின்றாயோ அந்த உறவே இப்போது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது அதற்கு முன்பாகவே உனக்கு அழைப்பும் அந்த உறவு கொடுக்க போகின்றார் அப்போது உன்னுடைய மனம் எவ்வளவு சந்தோஷம் அடையும் என்பது எனக்கு தெரியும் உன் சந்தோஷத்தை பார்க்கவே நான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன் பிள்ளையே என்னுடைய குழந்தையின் ஆனந்தமே என்னுடைய ஆனந்தம் அவருடைய முகத்தில் எப்போதும் சிரிப்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதே உன் முருகன் அப்பாவின் உச்சபட்ச ஆசை அந்த ஆசையை உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பேன் உன் வாழ்க்கை எவ்வளவு ஆழமான இருளில் இருந்தாலும் என் அருள் கொண்டு உன் ஒளியின் பக்கம் கொண்டு வந்து விடுவேன் எதுவும் தாமதமாகவில்லை உனக்கு உரியது நிச்சயம் வந்து சேரும் உன் மனம் சில நேரங்களில் சந்தேகத்தையும் பயத்தையும் கொடுக்கலாம் ஆனால் அவற்றை நம்பாதே ஒவ்வொரு நாளும் சிறு சிறு முன்னேற்றம் சேர்ந்து விரைவில் நீ எதிர்பார்க்காத தோல்வி வந்தால் வருத்தப்படாதே சிறிது சருக்கள் உன் பயணத்தின் முடிவு அல்ல இது உன் வாழ்க்கையில் வரும் பெரிய வெற்றிக்கான ஒரு இடைநிறுத்தம் மட்டுமே நிறைய வாய்ப்புகளும் நிறைய நல்ல காலங்களும் உன்னை எதிர்பார்த்து காத்துக்கொண்டு இருக்கின்றன அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றி கொள்வதற்காகத்தான் இந்த சிறிய சோதனையை நான் அனுப்புகின்றேன் புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு நான் உனக்கு நிழலாய் ஒவ்வொரு அடியிலும் பக்கத்தில் இருக்கின்றேன் நீ விரும்பும் உறவு உன்னை அழைத்து பேசுவார் நிச்சயம் நடக்கும் ஓம் முருகா